இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நான் உங்களை வாழ்த்துகிறேன் இந்த ஆசீர்வாதத்தின் விடியில் என்று சொல்லக்கூடிய நிகழ்ச்சியிலே இந்த கால உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன் இதனால் நான் உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ள முடியாத தேவனுடைய வார்த்தை நீதிமொழிகள் பத்தொன்பதாம் அதிகாரம் பதினேழாம் வசனம் ஏழைக்கு இறங்குகிறவன் கத்தருக்கு கடன் கொடுக்கிறான் அவன் கொடுத்ததை அவர் திரும்ப கொடுப்பார் என்று சொல்லி இந்த வேத வசனம் சொல்லுகிறார் எனி நம்முடைய வாழ்க்கையில் இன்றைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலைகளிலே நாம் ஒரு காலகட்டத்தில் மற்றவர்களுக்கு உதவி செய்திருப்போம் நல்ல வசதி வாய்ப்போடு இருந்திருப்போம் அவருடைய இயலாமையை பார்த்து அவருடைய இல்லாமையை பார்த்து நாம் உதவி செய்திருப்போம் ஆனால் இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் நாம் நெருக்கப்பட்ட ஒரு சூழ்நிலை இருக்கும்போது அன்றைக்கி நாம் அவங்களுக்கு உதவி செய்தோமே இந்த ஏழையாக இருக்கிறான்னு சொல்லி நாம் இறங்கி உதவி செய்தோமோ இன்றைக்கு எனக்கு நெருக்கங்கள் இருக்கிறது என்னுடைய தேவைகள் இன்றைக்கு இருக்கிறது யார் எனக்கு உதவி செய்வார் என்று சொல்லக்கூடிய எண்ணத்தோடு கூட இந்த காலை விலையை நீங்கள் ஆரம்பித்திருக்கலாம் இந்த வேத வசனத்தை நீங்கள் ஆராய்ந்து பாருங்கள் நீங்கள் உங்களுடைய பணத்தை ஆண்டவரிடத்தில் கொடுத்து வச்சிருக்கிறீங்க இந்த வசன சொல்லுது எனவே நீங்கள் நெருக்கப்படும் போது நிச்சயமாய் கத்தர் அதை உங்களுக்கு கொடுத்து உங்களை ஆசிர்வதிக்க தேர்ச்சை வலப்படுத்த உண்மையில்வராக இருக்கிறார் நீங்கள் ஏழைக்கு இறங்கின காரியம் அது கத்தரிடத்தில் நீங்கள் கொடுத்து வைத்திருக்கிற ஒரு காரியம் எனவே நீங்கள் நிச்சயமாக நெருக்கப்பட மாட்டீங்க நீங்கள் நெருக்கப்படும் போது கத்தரிடத்துல நீங்கள் கொடுத்திருக்கிறதை அவராகவே வந்து நீங்கள் எப்படி இறங்கி ஒரு ஏழைக்கு கொடுத்தீர்களோ அதே போல் கர்த்தர் உங்களுக்கு இறங்கி இந்த நாளில் உங்கள் தேவையை நிச்சயமாக சந்திப்பார் இந்த வசனம் சொல்லுகிறபடியே உங்கள் வாழ்க்கையில் ஆறுதலை கட்டறிட்டு சமானத்தை கொட்டலிட்டு உங்களை வேலைப்படுத்தி ஆசிரதிக்க உங்களவராக இருக்கிறார் எனவே நீங்கள் கொடுத்திருக்கிறதை அவர் கையில் கொடுத்துருக்குறீங்க இப்போ நீங்கள் நெருக்கப்படுகிறீங்க அப்படின்னா அவர் அதை கொடுத்து என்கிட்ட தான் இருக்கு நீ கொடுத்தது வச்சுக்க அப்படின்னு சொல்லி கொடுத்து உங்கள் நிச்சயமாக தேர்ச்சி பலப்படுத்தி ஆசிர்வதிப்பார் ஸோ இந்த காலவெளியில் தேவையோடு இருக்கிற உங்களுக்கு இந்த ஆறுதலான வார்த்தை உங்களை நிச்சயமாக தேர்ச்சி இருக்கும் ஏனென்று சொன்னால் தேவன் நீங்கள் கஷ்டப்படுகிறதை பார்க்க மாட்டார் ஏன்னா நீங்கள் மற்றவங்க கஷ்டப்படுறதை பார்க்க உதவி செய்திருக்கிறீங்க எனவே கத்தர் உங்களுக்கு இந்த நாளில் உத்தாசி அனுப்பி உங்களை ஆசீர்வதிப்பார் விசுவாசத்தோடு நாம் தாவிதை போல எனக்கு ஒத்தாசை வரும் பருவதங்களுக்கு இணையராய் கண்களை ஏறெடுக்கிறேன் வானத்தையும் பூமியும் உண்டாக்கின கத்திரத்தில் ஒத்தாசை என்று சொல்லி அவருடைய முகத்தை நோக்கி பார்ப்போம் நிச்சயமாக கத்தருவ ஒத்தாசை அனுப்புவார் அவருடைய தேவையை சந்தித்து ஆசீர்வதிப்பார் இந்த விசுவாசத்தோடு ஜெயிப்போம் நல்ல பிதாவே நன்றியுடன் துதிக்கிறோம் சோற்றுவிக்கிறோம் ஏழைக்கு இறங்குகிறவன் கத்தருக்கு கடன் கொடுக்குறான்னு சொல்லி இங்கே சொல்லப்பட்டு இருக்கிறதப்பா அப்படியா அன்றைக்கு கத்தாவே ஏழையாக இருக்கிறான் என்று சொல்லி தர்மையான பிள்ளைகள் பலருக்கு பல உதவி செய்திருக்கலாம் ஆனால் இன்றைக்கு இவர்கள் ஒரு தேவையோடு கத்தாகவே காணப்படலாம் இந்த தேவை மத்தியில் ஏழையாக இருக்கிறன்னு போய் மறுபடியும் தே கேட்டால் கேட்கவும் முடியாது கேட்கவும் கூடாது அப்போ நான் கொடுத்துட்டேன் ஆனால் இப்போ எனக்கு யார் கொடுப்பாங்க என்று சொல்லக்கூடிய நெல்ல இருக்கக்கூடிய உங்களுடைய அன்பு பிள்ளைகளை கண் நோக்கி பார்த்து ஏழைக்கு இறங்குறது கத்தருக்கு கடன் கொடுக்குறான்னு சொல்லி நீங்கள் இந்த பிள்ளைகள்கிட்ட கடன் வாங்கியிருக்கீங்க இந்த வேலையில் கத்தாவை இந்த கடனை திருப்பி கொடுப்பீங்க சொல்லி அவங்க விசுவாசத்தோடு கத்தாவை கத்தர் இந்த வேலை எனக்கு இந்த வசனத்தின்படி உதவி செய்வார் என்று சொல்லி கத்தாவை இந்த காலங்களிலே இந்த வசனத்தின் அடிப்படையிலே உங்கள் நோக்கி பார்க்குறாங்கப்பா அவர்கள் அவரை நோக்கி பார்த்து பிரகாசம் அடைந்தார்கள் முகங்கள் வைக்கப்படவில்லை என்று சொன்னபடி நீர் கத்தாவுடைய பிள்ளைகளுக்கு வேண்டிய ஒத்தாசை இந்த நாள் அனுப்பி அவருடைய தேவைகளை சந்தித்து எல்லா தேவைகளையும் கத்தர் எனக்கு சந்தித்தார் இந்த நாளில் என்னுடைய குறைவுகள் எல்லாவற்றையும் கத்தர் தீர்த்து என்று சொல்லி சொல்ல முடியாது அவர்களுக்கு செய்து உதவி செய்து என் ஆசீர்வதிக்க முடியாது ஜெயிக்கிறேன் தாவை இந்த நாளில் அவருடைய தேவைகளை அற்புதமாய் கத்தை சந்தித்தான்னு சொல்லி அனைவரும் சொல்லுவாங்க அதுபோல் கத்தர் என் தேவைகளை இந்த நாள் அதிசயமாக சந்தித்தான்னு சொல்லி சொல்ல முடியாது கத்தர் அவர்களுக்கு அதிசயத்தை செய்தலும் ஆசீர்வத்திலும் தேவைகளை சந்தித்தலும் இயேசு வினா நல்ல பிதாவே ஆமேன் நிச்சயமாக நீங்கள் அன்றைக்கு மற்றவர்கள் கஷ்டப்படுறதை பார்க்க உதவி செய்தீங்க அதுபோல் நீங்கள் இப்போ கஷ்டப்படும் போது நிச்சயமாக கத்துறவங்களுக்கு உதவி செய்வார் காட் பிளஸ் யூ